யாரு சாமி நீங்க போலீஸே அலற விட்டுட்டீங்க இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் சென்னை Kolathurல வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்மெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு ஃபைனை வாங்கிக்கலாம், டிரைவர்ஸ்னாவே வந்து ஃபைனை போட்டு தாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்த போலீஸாரெல்லாம் அவங்களோட ஆட்டத்தை வந்து அடக்குற மாதிரி வந்து ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். என்ன நடந்திருக்குன்னா, சென்னை Kolathur பக்கத்துல செந்தில் நகர்ல வந்து அந்த இடத்துல வர வண்டி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி Traffic police எல்லாருமே வந்து ஃபைனை வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்து போடும்போது ஒருத்தர் வந்து டாடா ஏஸ் வண்டி ஓட்டிட்டு வந்திருக்காரு. அந்த வண்டியில வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து லோடு ஏத்திட்டு வந்திருக்காரு. ஆனா அந்த வண்டியை பார்த்த உடனே அங்க உள்ள Traffic police ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க வந்து ரூல்ஸை மீறி வந்து வண்டி ஓட்டிருக்கீங்க, அதனால நாங்க உங்களுக்கு 500 ரூபா ஃபைனை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 500 ரூபா ஃபைனை போட்டுட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த ஓட்டுநர் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாரு. எதுக்குங்க எனக்கு ஃபைன் போட்டீங்க, நான் வந்து ஆர்சி புக் வச்சிருக்கேன், எல்லாமே வச்சிருக்கேன், லைசன்ஸ் வச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் கரெக்டா ரூல்ஸோட வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், எதுக்கு எனக்கு 500 ரூபா வந்து ஃபைன் போட்டீங்க? நீங்க மொதல் உங்களோட ஐடி கார்டை காமிங்க, நீங்க போலீஸா இல்லையான்னு சொல்லிட்டு நான் எப்படி நம்புறது? நீங்க கேட்ட ஆதாரம் எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டேன், இப்ப நான் கேட்கிற ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு police கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. இது மட்டும் இல்லாம அவர் பண்ண வாக்குவாதம் எல்லாத்தையுமே வந்து வீடியோவா எடுத்து சோசியல் மீடியால வந்து ஷேர் பண்ணிருக்காரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு அந்த டிராபிக் போலீஸை வந்து பயங்கரமா எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் எல்லாத்தையுமே கரெக்டா வந்து காமிக்கிறாரு. என்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்கு, ஆர்சி புக் இருக்கு, நான் கரெக்டா தான் லோடு ஏத்திட்டு போறேன். அப்படி இருக்கும்போது வேணும்னே அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டை வந்து சொல்லி எனக்கு வந்து ஃபைன் போடுறாங்க, இது எப்படி நான் ஏத்துக்க முடியும், இதை நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு தான் அந்த டிராபிக் போலீஸை வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே அவர் கரெக்டா வச்சிருக்கும் போது அவர் மேல எப்படி வந்து ஃபைன் போடலாம், இது வந்து தப்பு தானே, அந்த Traffic police மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நெட்டிசன்ஸ் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த விஷயம் எல்லாமே வந்து பண்ணிட்டு அவர் பாவமா ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காருங்க. அதை வந்து பார்க்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு மனசுக்கு வந்து சங்கடமா வந்துருந்துச்சு. என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நான் இப்படி கஷ்டப்பட்டு வந்து நிறைய தூரம் வண்டி ஓட்டினா கூட ஒரு தடவை வண்டி ஓட்டும் போது எனக்கு வந்து 4000 ரூபாய் தான் வந்து கிடைக்கும். அதுல வந்து ஒரு 2000 ரூபாய் பெட்ரோலுக்கு வந்து போயிடும், மீதி 2000 ரூபாய் தான் மிஞ்சும். அந்த 2000 ரூபாயில நான் இன்சூரன்ஸு டியூக்கு எல்லாத்துக்குமே வந்து எடுத்து வைக்கணும். அப்படி நான் வச்சிருக்க காசுல போய் நீங்க 500 ரூபாய் வந்து பிடுங்கிட்டீங்க அப்படின்னா நான் வந்து என்ன பண்றது? இப்படிதான் நிறைய ஓட்டுநர்கள் வந்து பாவம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. பெரும்பாலானோர் வந்து கொடுக்குற ஃபைன் கேட்கிற ஃபைன் எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்களுக்கு நிறைய விஷயம் வந்து தெரியுறது இல்ல. பாவம் நிறைய பேர் படிக்காம இருக்கவங்க தான் வந்து வண்டி ஓட்டுறாங்க. அவங்களும் போலீஸார் கேட்கிற ஃபைன் எல்லாம் வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆனா நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் வந்து படிச்சிருக்கேன். நான் வந்து 8 வருஷம் பேங்க்ல வந்து ஒர்க் பண்ணிருக்கேன். இப்ப கால சூழ்நிலையினால நான் வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னையவே இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா சாதாரண டிரைவர்ஸை வந்து இந்த போலீசார் எப்படி ஏமாத்துவாங்க? இதே மாதிரிதான் டார்கெட் ப்ரெஷர் அப்படின்ற பேர்ல வந்து எல்லா டிரைவர்ஸையுமே ஏமாத்திட்டு இருக்காங்க. டிரைவர்ஸே வந்து கேவலமா வந்து பாக்குறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, இருக்கிறதுலே முக்கியமான ரோல் வந்து டிரைவர்ஸ்க்கு தான் வந்து இருக்கு. நீங்க உட்கார்ந்த இடத்துல சாப்பிடுறீங்க, நீங்க உட்கார்ந்த இடத்துல எல்லாமே வந்து பண்றீங்க அப்படின்னா அதுக்கு டிரான்ஸ்போர்ட் தான் வந்து முக்கியமான காரணம். அப்படி இருக்கும்போது டிரைவர்ஸ்க்கு கொடுக்குற மரியாதையை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உருக்கமா வந்து பேசியிருக்காரு. இதை வந்து கேட்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு மனசுக்கு வந்து சங்கடமா வந்து இருந்துச்சுங்க. உண்மையிலே அவர் சொன்ன அந்த டார்கெட் ப்ரெஷர் அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம கொஞ்சம் கவனமா தான் வந்து பார்க்கணும். ஏன்னா இதை நம்ம நிறைய இடத்துல வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். நானே வந்து நிறைய இடத்துல வந்து கார்ல போகும்போதும் சரி, வண்டியில போகும்போதும் சரி, நான் எல்லாமே வந்து கரெக்டா ஹெல்மெட்டு சீட் பெல்ட்லாம் போட்டு போனா கூட சும்மா வண்டியை நிறுத்துறது, போகும்போது ஒரு தடவை நிறுத்துவாங்க, வரும்போது ஒரு தடவை நிறுத்துவாங்க, கரெக்டா இருக்கா, ஏதாவது வந்து ஃபைன் வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சில இடத்துல வந்து செக் பண்ண தான் வந்து செய்யறாங்க. இதுக்கு காரணம் உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி டார்கெட் ப்ரெஷர் தானோ அப்படின்னு வந்து தோணுது. உண்மையிலே அப்படி உங்களுக்கு டார்கெட் ப்ரெஷரா இருந்துச்சு அப்படின்னா நீங்க நிக்க வேண்டிய இடம் வந்து இது கிடையாது, ஒயின் ஷாப் பக்கத்துல போய் நில்லுங்க. ஏன்னா அங்கதான் வந்து குடிச்சிட்டு ஓவர் ஸ்பீட்ல வண்டி ஓட்டிட்டு எக்கச்சக்கமா ரூல்ஸை மீறி வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. அங்க போய் நீங்க நின்னீங்க அப்படின்னா உங்களோட டார்கெட் எல்லாமே வந்து அச்சீவ் ஆயிரும். அதனால வந்து இந்த மாதிரி பாமர மக்களை பிடிக்காதீங்க அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிரைவரோட இந்த போல்டான செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.